இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு தமாகவினர் பாடுபடுவோம் என அக்கட்சித் தலைவர் வாசன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் தேர்தல் நியாயமாக சுதந்திரமாக நடக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக தேர்தல் ஆணையம் இந்த முறை நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என அறிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளுக்கிடையே பாரபட்சம் கூடாது, சமூக வலைதளங்களில் பொய் பிரச்சாரம் கூடாது, புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் உள்ளிட்ட பல விதிமுறைகளை அறிவித்துள்ளது. இதனால் அனைத்து தரப்பு மக்களிடம் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. பண விநியோகம், பரிசு பொருட்கள் விநியோகம், ஆட்சி பலம், அதிகார பலம், விதிமீறல்கள், வதந்திகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிகிறது. தமாகவை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்தின் கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு தேர்தலை நியாயமாக சுதந்திரமாக எதிர்கொள்ளும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள அனைத்து கட்சிகளின் வெற்றிக்காக பாடுபடும். மத்தியில் பிரதமர் மோடி தலைமையில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைய துணை நிற்கும். தகுதி உள்ள அனைவரும் வாக்களிக்க முன்வர ஏதுவாக விழிப்புணர்வுடன் தேர்தல் நடைபெற வேண்டும் என தமாக எதிர்பார்க்கிறது. தேர்தல் ஆணையம் எந்த ஒரு முறைகேட்டிற்கும் இடமில்லாத வகையில் முறையாக தேர்தல் நடத்தி முடிவினை அறிவிக்க வேண்டும் என வாசன் வலியுறுத்தினார்.